Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோலேருந்து நான் ஒரு saree ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அந்த சாரியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த saree பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஒர்க்கான சாரியாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு இவ்வளோ கம்மியாக இருக்கே, நல்லா வருமா, ஃபுல்லாக ஒர்க் இருக்குமா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் ஃபுல்லாகவே ஒர்க் இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த புடவையை நான் கூட குத்து விளக்கு பூஜை பண்ணும்போது மூணாவது வெள்ளிக்கிழமை வச்சு படைச்சும் விட்டுட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு நான் வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 354 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். Saree ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான் இது. அவங்க கைத்தறியில் நெய்கிற மாதிரி அந்த ஸ்டிக்கர் கூட கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ப்ளவுஸும் அதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல 1 மீட்டர் அளவுக்கு தான் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி மாடலுக்கு ஷார்ட்டான ஸ்லீவ் வச்சு போட்டோன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் 3/4 ஸ்லீவும் தைச்சிக்கலாம். புடவை ஃபுல்லாக ஒர்க் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஃபுல்லாகவே ஒர்க் இருந்தது, எங்கேயுமே அவங்க வந்து குறைக்கலை. பார்டரும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிளாத் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம முன்னாடியெல்லாம் வந்து அபூர்வா பட்டுலாம் வரும் இல்லையா, அந்த கிளாத் மாதிரி கொஞ்சம் இருக்குது. அப்புறம் காட்டன் கிளாத் மாதிரியும் இருக்குது. கிளாத்தும் ரொம்ப சூப்பராக இருந்தது. முந்தானை ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த புடவை முந்தானைக்கும் பார்த்திங்கன்னா முந்தானை முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக அந்த புடவையோட அந்த புடவை கலரில் கொஞ்சம் கிளாத் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏதாவது நம்ம ப்ளவுஸில் வந்து ஒர்க் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். நம்ம இந்த பார்டரை பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. அந்த டபுள் கலர் காம்பினேஷனில் புடவை வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. 474 ரூபான்னு உங்களுக்கு மீஷோவில் காட்டும். அதை நீங்கள் வந்து வாங்குறதுக்கு பைக் கொடுத்தீங்க அப்படின்னா 354 ரூபாய்க்கு தான் இருக்குது. இந்த புடவையோட லிங்க்கு வந்து கோடெல்லாம் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் மீஷோ சம்மந்தமாக ப்ராடக்ட் நிறைய இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.